கொடுக்கறதான், அதான் கொடுக்கப்படும். அப்ப இன்னும் சொல்ல போனா அறிவுபூர்வமா சிந்திச்சோம்னா படிச்சவனுக்கு தான் கூட கொடுக்கணும். ஏன்னா படிக்காதவன் தப்பு செய்யற நியாயம், அவனுக்கு விவரம் தெரியாது. நீ படிச்சு அரசாங்க செலவுல நீ படிச்சிருக்கிற, படிக்கிறது நம்ம என்னதான் பணம் கட்டி படிச்சாலுங்க அதுல பெரும்பகுதி அரசாங்கம் ஏத்துக்கிட்டு இருக்கு. நீங்க சும்மா கொஞ்சம் தான் கட்டுறீங்க. அதெல்லாம் தாண்டி கல்விக்காக வேண்டிய எக்கச்சக்கமா தனியார் வந்து சம்பாதிக்கிறாங்க, அரசாங்கம் நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி படிச்சிருக்கிறான், விவரம் தெரிஞ்சிருக்கான், அவன் தப்பு செஞ்சான்னு சொன்னா கூட இழுத்து போட்டு அடிக்கணும், அதான் நியாயம். படிக்காத ஒருத்தன் செய்யற தப்பை விட படிச்சவன் தப்பு செய்யும் போது அதிகமா கொடுக்கணும். இவங்க பண்றாங்க பட்டதாரியா அவன். அப்ப வந்து இதுல என்ன விளங்குதுன்னா, வாயில்லா பூச்சி, படிக்காத வாயில்லா பூச்சி. இந்த வாயில்லா பூச்சிக்கு ஒரு தண்டனை. வாய் கொஞ்சம் விவரம் பேசுறவன் வந்து நாளைக்கு விமர்சிச்சிருவானே, அவனுக்கு கொஞ்சம் லேசாக்கிறது. வசதி படைச்சவனுக்கான அப்ப வெளி உலகத்தில் எப்படி வசதி படைச்சவனால் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்களோ அதே மாதிரியான உயர்வு சிறைக்குள்ளேயும் இருக்கு. குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறது என்னடா ஏ கிளாஸ், என்ன பி கிளாஸ்ங்கிற? குற்றம் ரெண்டு பேரும் குற்றவாளி, குற்றவாளி தண்டிக்கிற அந்த சிறை தண்டனையிலேயாவது நியாயங்கள் இருக்கான்னு பாருங்க. அப்ப படிச்சவன் அரசியல் தலைவர்கள் போறான்னு வைங்களேன், 100 பஸ் கொளுத்திட்டு போவான். அவனுக்கு என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ், அவனுக்கு டெய்லி கறி முட்டை பால் எல்லாம் கொடுப்பாங்க. ஒரே ஒரு பஸ் குடி தண்ணி வரலன்னு கொளுத்திருப்பான். ஊர்ல உள்ள கிராமத்துக்காரன் அவன் எல்லாம் பிளான் பண்ணிருக்க மாட்டான், தண்ணி வரல ஒரு வாரம்னு சொல்லி கோபத்துல மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திருப்பான். அது ஒரு பஸ் கிராமத்துக்கு எவனும் இயக்கல, உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிருப்பான். அவனை கொண்டு போய் போட்டு என்ன செய்வாங்க, அச்சடிச்ச சோறு. அப்ப 100 பஸ் கொளுத்துறவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ், ஒரு பஸ் கொளுத்துறவனுக்கு அவனுக்கு என்ன என்ன நீ நீதி வழங்குற? இது இதான் நீதி, இதான் நீதிங்கிற. இது வந்து அவனை திருப்திப்படுத்துமா? குற்றவாளிய நம்ம செஞ்சு கரெக்ட் தான் நினைக்கணும். அப்ப இது வந்து ஜெயில தான் நினைச்சுக்கிறாதீங்க. கோர்ட்ல மட்டும் என்ன வாழுதான், நீதிமன்றத்தில் என்ன வாழுதுங்கிற. நீதிமன்றத்துல நரசிம்மராவை போய் குற்றவாளியை நிப்பாட்டினாங்க, நரசிம்மராவுக்கு சேர் போட்டாங்க. நாம சேர் போடுவாங்களா? ஜெயலலிதாவுக்கு சேர் போடுறாங்க. நீதிமன்றத்துக்கு போனா தலைவர்களாக பிரமுகர்களாக போனார்கள் சொன்னா அவர்களுக்கு சேர போட்டு உட்கார வைக்கிறாங்க, ஆசுவாசப்படுத்துறாங்க, அவங்களுக்கு வீசிக் கொள்வதற்கான ஏற்பாடு பண்றாங்க, என்னென்ன வசதிகள்லாம் அவர்களுக்கு கோர்ட்ல செஞ்சு கொடுக்கறாங்க. தீர்ப்பு வேணா வழங்கலாம். நீதிமன்றத்தில் அப்படித்தான் விசாரிக்கிறதுல கூட சம்மன் அனுப்பலன்னு வைங்க, சம்மன் அனுப்புவான் வர சொல்லி. ஒரு 90 தடவை போகாம இருக்கலாம். வாரண்ட் போட அப்படி யோசிப்பான் நீதிபதி. நீங்க போட்டு வைங்களேன், இப்படி வாரண்டுருவான். ஒரு வாயிலாவுக்கு சாதாரண சுடலை ஆண்டி புடலை ஆண்டி போகலான்னு வைங்க, அவனுக்கு என்ன உடனே பிடி வாரண்ட், அவன் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டுன்றான். ஒரு தலைவனா இருக்கிறானே அவன் வந்து போகாம இருக்கட்டுமே, ஒரு வாயிலாக்கு போகல, ரெண்டுக்கு போகல, மூணாவது வாயிலாக்கு போகல, 300வது வாயிலாக்கு போகல, நட்டுக்குவான் நீதிபதி. என்ன இவன் நீதிபதிங்கிற? அடே சட்டப்படி என்ன எல்லாத்துக்கும் சொல்லு, வரலன்னா பிடி வாரண்ட்னு போடு. எவனுக்கா தைரியம் இருக்குதா? அத்துவானி மலை எவ்வளவு வழக்கு பிடி வாரண்ட் போட்டாங்களா? உமாபாரதி மேல போட முடிஞ்சா?
பால் தாக்கர் மேல போட முடிஞ்சா? இது இந்த மாதிரி விஷயத்துக்கு விட்டுருவோம், மத விஷயம் ஒரு அது மாதிரி சாதாரணமா எடுத்துக்கிடுவோம். நரசிம்மராவ் மேல வந்து வழக்கு போட்டாங்க, பிடிவாரண்ட் போட முடிஞ்சா? இல்ல, நடுங்குறான். ஜனாதிபதி மேல குற்றம் சுமத்தினா அவனை கூட நிப்பாட்டி விசாரிக்க முடியுமா? நம்ம நாட்டுல ஜனாதிபதியை நீதிமன்றம் நிப்பாட்ட முடியுமாங்கிறான். அப்ப என்ன சட்டம் இது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுல ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்தினாங்க. எப்படி செலுத்தினாங்க? அவங்க காலத்துல ஒரு திருட்டு நடந்தது. திருட்டு பொம்பளை தான் நடத்துது, ஆம்பளை திருடல. ஒரு பொம்பளை திருடி போடுது. பொம்பளை திருடினா பொதுவா நம்மள்ட்ட ஒரு மனுஷன் என்ன, பொம்பளை ரொம்ப இறக்கம் காட்டிடுவோம் தப்பு செஞ்சாங்கன்னா. பொம்பளை தானே விட்டுருங்க. Islam அதை கூட பார்க்க மாட்டேங்குது. தப்பு செயல் தான் பார்ப்போம். அந்த செயலை யார் செஞ்சாலும் தப்பு தான். இவங்க இந்த பலவீனத்தை வச்சுக்கிட்டு பொம்பளை விட்டுக்கிட்டு சாராயம் விற்க சொல்றாங்க. இந்த சாராயம் விற்கிறதுலாம் பொம்பளை ஈடுபடுத்துறாங்க. எதுக்காக வேண்டி? பெரும்பாலும் போலீஸ் கடுப்பிலாம் பண்ண மாட்டாங்க. பொம்பளை சரி போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுருவாங்க. 100 தடவை பண்ணா ஒரு தடவை பிடிச்சிட்டு போவாங்க. ஆம்பளை பண்ணான்னா 100 தடவைக்கு 50 தடவை மாட்டிக்கிறவான். அதுக்காக என்ன பண்றாங்க, பொம்பளையில விட்டுக்கிட்டு கஞ்சா போடி விற்க சொல்றது, பொம்பளையில விட்டு சாராயம் விற்க சொல்றது, இந்த பொம்பளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Islam அதெல்லாம் பார்க்கல, செயலை தான் பார்ப்போம். இந்த செயலுக்கு தண்டனை, அது யார் செஞ்சாலும். அப்ப பாத்திமான்னு ஒரு பெண்மணி திருடுறாங்க. அவங்க யாருன்னு கேட்டா உயர்ந்த குலம், அந்த அந்த ஊர்லயே கொஞ்சம் நல்ல மகுசுமியா என்ற கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அவங்க திருடுறாங்க, ஏதோ ஒரு உணர்ச்சி ஏற்பட்டு திருடி போடுறாங்க. கேஸ் வருது, ப்ரூஃப் ஆயிடுச்சு, திருட்டு வந்து நிரூபிக்கப்பட்டு போச்சு. இஸ்லாமிய சட்டப்படி எப்படி நிரூபிக்கணுமோ நிரூபிக்கப்பட்டுருச்சு. உடனே அவங்களாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன் சட்டம் இருக்கிறது தெரியும், என்ன சட்டம்? திருடுனா கை போயிருமே. அப்ப யோசிக்கிறாங்க, நம்ம குலத்துக்கு என்ன கௌரவம் பாதிக்கப்பட்டுருமே, மகுசுமியாண்டா எப்படி உயர்ந்த குலம், இந்த குலத்துல இந்த பொம்பளை இப்படி பண்ணிருச்சே, நம்ம ரசூல்லாட்ட போய் பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேசுற கூட யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? அந்த பேசுவதற்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யாரை ரொம்ப விரும்புவாங்களோ, குடும்ப ரீதியாக யாரை ரொம்ப பிரிய வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி உசாமாவை செலக்ட் பண்றாங்க. உசாமான்ற ஒரு தோழர், அவர் வந்து முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜெயிதுன்னு ஒருத்தர் எடுத்து வளர்த்தாங்க. ஆரம்பத்துல வளர்ப்பு மகனாக. Islam த்துல வளர்ப்பு மகன் இல்லைன்ற உடனே அது மகனா இல்ல, ஆனா வந்து பிரியத்தை வச்சிருந்தாங்க. வளர்ப்பு மகன்கிறது கிடையாது, இருந்தாலும் அந்த முகப்பத்தை வச்சிருந்தாங்க. அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. ஜெயிது மேல எப்படி பிரியம் வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரியான பிரியம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உசாமா மேல இருந்துச்சு. புள்ள மாதிரி தான். அந்த மாதிரி சின்ன வயசுல தூக்கி கொஞ்சதுல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அன்புக்கு பாத்திரமானவர் யாரு? உசாமா. அவரை பல போர்க்களங்களுக்கு தளபதியாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ரொம்ப ரசூலுல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற ஒரு இளைஞர். அவரை போய் பார்க்கறாங்க. நீங்க சொன்னா தான் கேட்பாங்க, ரசூலுல்லாஹ் உங்க மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறாங்க, நீங்க சொல்லி எங்க குலத்துக்காக வேண்டி கொஞ்சம் சிபாரிசு பண்ணி நாங்க மன்னிப்புலாம் கேட்கல, வேற மாதிரி தண்டனை கொடுங்க, தண்டனை என்ன செய்யுங்க, வேற மாதிரி தண்டனை கொடுங்கன்னு சிபாரிசு பண்ண போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இவர் போய் பண்றாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபம் பெரும்பாலும் வராது, கோபமே படமாட்டாங்க, ஒரு மென்மைதான். இந்த மாதிரி அக்கிரமத்தை கண்டா மாத்திரம் கோபம் வரும். சொந்த விஷயத்துல என்னமோ பண்ணாங்க, கோபம் வரல. கல்ல விட்டு எரிஞ்சாங்க, கோபம் வரல, அதெல்லாம் சகிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி சட்டத்துல வந்து பாரபட்சத்தை கேட்ட உடனே முகமெல்லாம் செவந்து போய், செவந்த ரசூல்லா ரொம்ப குறைவா தான் பார்க்க முடியும். அந்த மாதிரியா சிவந்து போய் கட்டும் வார்த்தையை சொல்றாங்க. உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் அழிஞ்சு போனது காரணம் என்ன தெரியுமா சொல்றாங்க. உங்களுக்கு முந்தி வாழ்ந்த சமுதாயத்துல சிறந்தவர்கள் உயர்ந்தவர்கள் தப்பு செய்தார்களே ஆனால் அவர்கள் தண்டிக்காமல் விடப்பட்டார்கள். சாதாரண அப்புராணி தப்பு செய்தானே ஆனால் அவனை மாத்திரம் தண்டித்தார்கள். இதனால தான் நாசமா போனாங்க, நீதி பரிபாலனை இதனால செத்து போச்சு அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொன்னாங்க. மக்களை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்துல வந்து என்கிட்ட சிபாரிசுக்கு வர்றீங்களா, சலுகை கேட்டு வர்றீங்களா? சட்டத்துல யாருக்கும் சலுகை கிடையாது. அவ்வளவு ஜனாதிபதி மன்னிச்சுட்டு போயிருக்கலாம், அதெல்லாம் கிடையாது. சட்டம் சட்டம் தான் சொல்லிவிட்டு சொன்ன அதெல்லாம் முக்கியம் இல்ல. அப்ப சொன்ன அந்த வாசகத்தை பார்க்கணும். இந்த முகமதுடைய மகள் பாத்திமா திருடினாலும், முகமது இருக்கிறானே அந்த பொம்பளை பேர் பாத்திமா, திருடின பொம்பளைக்கு பேர் பாத்திமா. அதுக்காக உதாரணம் காட்டுறாங்க. அப்படி என்னுடைய மகள் இந்த முகமதுடைய மகள் பாத்திமா இருக்க, அது திருடினாலும் வெட்டுறது வெட்டுறதுதான். என்னுடைய சட்டத்துல யாருக்கும் பாரபட்சம் கிடையாது. எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, எந்த குலம் கோத்திரம் செல்வாக்கு செல்வம் பதவி எதுவும் என்கிட்ட நிக்காது. தப்பு தப்பு தான். என் மகளுக்கு வெட்டுவேன், கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன், நாட்டுல எல்லாரும் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன், குற்றம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதற்கு எச்சரிக்கைக்காக அல்லாஹ் ஒரு சட்டம் தந்தான்னு சொன்னா அதை நான் எல்லாரும் மீதும் பிரயோகிப்பேன் அப்படின்னு சொல்லி வெட்டுங்கள்ட்டாங்க. கொஞ்சம் கூட இறக்கப்படல. இறக்கப்படக்கூடாது எல்லாம் சொல்றான். வலா தகுதுக்கும் பிஹிமா ராஃபத்துன் ஃபீ தீனில்லா. அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிலைநாட்டும் பொழுது இரக்கம் வரவே கூடாது. உங்களுக்கு இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் தந்துட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வலக்கும் ஃபில் கிசாஸ் ஹயாத். மக்களே, இந்த மாதிரி சட்டத்துல உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது. நீங்க நினைக்கிற உயிர் போகுதுண்டு இல்ல, ஒரு உயிர் போனா 100 உயிர் காப்பாற்றப்படுது. எதுக்கு எடுத்தாலும் அருவாளத்துக்கு குறைஞ்சிருவான். அடே அருவாளத்தை கொண்டு விட்டா நம்ம தலை இருக்காது, நாளைக்கு நம்ம கொலை பண்ணிவிட்டோம் தலை எடுத்து போடுவாங்க. இப்படி நினைக்கக்கூடிய நேரத்துல ஆயிரக்கணக்கான உயிர்கள் பாதுகாக்கப்படுது. ஒரு உயிர் போறது நமக்கு தெரியுது, ஒரு உயிர் போறது நமக்கு தெரியுதே தவிர அதுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான உயிர்கள் பாதுகாக்கப்படுறது தெரியல. இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் இதுல வளையவே மாட்டேன், யாருக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், சட்டம் சட்டம் தான் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக அதுல உறுதியா நின்றுக்கிறாங்க. அப்ப இதுல அடுத்த அம்சம் என்ன, இதை நம்ம கவனிக்கணும். இப்ப அமெரிக்காவுல ஒரு கேஸ் பில் கிளின்டன் மேல ஒரு கேஸ், மத்த ஆளுங்க மாதிரியே விசாரிக்கப்பட்டாரு. நான் கேட்கிறேன், வேற ஒருத்தனால என்ன பண்ணிருப்பாங்க? கைது பண்ணுவான், கைது பண்ணிக்கிட்டு போய் நிப்பாட்டுவான் குற்றவாளி கூண்டுல. நிப்பாட்டி கூண்டுல நின்றுக்கிட்டு ஐயான்னு சொல்லி கையை கட்டிக்கிட்டு பதில் சொல்லணும். இவர் என்ன விசாரிச்சாங்க? ஜனாதிபதி எப்படி கோர்ட்டு கூப்பிடுறது? அவர் இருக்கிற இடத்துல உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு கேமரா கொண்டே வச்சு நெட்வொர்க் பண்ணி நீதிபதி கோர்ட்ல உட்கார்ந்துக்கிட்டு விசாரிக்கிறாராம். இவர் இங்க அவர் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, அவருடைய அறையில. ஜனாதிபதி எப்படி விசாரிக்கிறதுக்காக வேண்டி இப்படி வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அவர் வீட்டுல பொண்ணு உட்கார்ந்துட்டு ஜாலியாக போய் பேட்டி கொடுக்குற மாதிரி தான் இது. அவர் நீதிபதி அங்கிருந்து கேட்கிறாரு, இவர் இங்க இருந்து சொல்றாரு. அந்த நெட்வொர்க்ல எல்லாம் தெரியுது ஒருத்தருக்கு ஒருத்தர்.